அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அதற்கு அல்லாஹத்தாலா உங்களுக்கும் இரண்டு பாக்கியமான நன்மையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிருங்க இன்ஷா அல்லாஹ். மறக்காமல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. உங்கள் அனைவருக்காகவும் துவா செய்கிறேன். ஏன்னா இந்த ஷாபானுடைய மாதம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நோன்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாலுமே சரி, மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக நானும் துவா செய்வேன், எனக்காக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் துவா செய்யுங்க. நோன்பு வைக்கிறது எந்த நாளில் குறிப்பாக சிறந்தது அப்படின்றதையும் வீடியோ எண்டிங்கில் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். கவனமாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாளில் நம்ம வச்சே தீரணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது. அதனால் நோன்பு வைக்கிறது எந்த நாளில் சிறந்ததுன்னு வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம புனிதமான ஷாபானுடைய மாதத்தில் இருப்போம். ஷாபானுடைய மாதத்தில் அமல் செய்யும் பாக்கியம் பெற்றவர்களாக நம்ம அனைவரும் இருக்கிறோம். அல்லாஹாலா இதே போல் ஒவ்வொரு ஷாபானிலும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிருங்க இன்ஷா அல்லாஹ். ஷாபானுடைய மாதத்தில் நாம் ரொம்பவே வந்து விரும்பி செய்யக்கூடிய அமல் தான் அதில் முதல்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நோன்பு தான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும். அதுதான் நாம் விரும்பி செய்யக்கூடிய ஒரு முதல் அமல். இரண்டாவது பார்த்தோம்னா ஷாபானுடைய மாதத்தில் இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பும் முன்னுரிமையும் கொடுக்க வேண்டியது, தாராளமாக ஓத வேண்டிய ஒன்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் குறிப்பாக ஒரு வசனத்தையும் இறக்கியிருக்கிறான். ரொம்ப சிறந்தது, இதை ஓதணும்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் இறக்கியிருக்கான். அதனால் இந்த மாதத்தில் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க. ஆக்சுவலாக அதிகம் ஓதுங்க. இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் ஓதணும். நபி அவங்க அதிகமாக விரும்பக்கூடியது, எதிர்பார்க்கக்கூடியது தஆலா. அதனால இன்ஷா அல்லாஹ் இப்போ ஒரு அமலை, அதுவும் வியாழக்கிழமை மகரீபுலேருந்து வெள்ளிக்கிழமை மகரீபு வரைக்குமே நமக்கு டைம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். ஜும்மாவுடைய நாளில் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதும்போது நம்முடைய துஆவிற்கு சீக்கிரம் ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய நாள், நம்முடைய துஆக்கள் நிச்சயம் கபூலாகும்னு அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்லுகிறான். நம்முடைய கஷ்டமெல்லாம் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல பாக்கியத்தையும் நமக்கு தேவையான அனைத்தையுமே கிடைக்கும்னு அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறானா, அப்போ ஹதீஸின் வாயிலாக குர்ஆன்ல ஆதாரபூர்வமாக சொல்கிறானா, அப்போ இதை நம்ம விடலாமா? கண்டிப்பாக இதை நம்ம செய்யணும். வியாழக்கிழமை மகரீப்லேருந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வரைக்குமே, வெள்ளிக்கிழமையிலேருந்து ஷாபான் முடியும் வரையுமே, நீங்கள் இப்போ வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா ஷாபான் முடியும் வரையுமே இந்த அமலை செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிட்டு அல்லாஹ் தஆலா சொன்ன ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம ஓதணும். அல்லாஹ் அதிகம் விரும்பக்கூடியது, அல்லாஹ் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியது. நம்முடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறும். ஒரு ஹதீஸ்லேயே சொல்லப்படுது, ரஜப், ஷாபான், ரமலான் இந்த மூன்றை பற்றியுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ரஜப் என்பது ஷஹருல்லா, ஷாபான் என்பது ஷஹுரி, ரமலான் ஷஹரும் உம்மதி. அதாவது ரஜப் என்பது அல்லாஹ்வின் மாதமாகும், ஷாபான் என்பது என்னுடைய மாதமாகும், ரமலான் என்பது என்னுடைய உம்மத்துடைய மாதமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது ரஜப்ல விதையை விதைச்சு, ஷாபான்ல விவசாயம் செய்து, ரமலான்ல அறுவடை செய்து அனைத்து மக்களும் பயன்பெறணுன்றது தான் இதனுடைய அர்த்தமே. அப்போ அதிகமாக இந்த ஷாபானுடைய சிறப்பை தெரிஞ்சு அமல்களை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். அதாவது சூரா அக்ஸால ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ்வே கூறுகிறான். இந்த ஒரு ஆயத்து எப்போ இறங்கப்பட்டுச்சு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் இந்த ஒரு குர்ஆன் வசனம் இறங்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன குர்ஆன் வசனம் இறங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வே கூறுகிறான், நான் நபி மீது சலவாத் கூறுகிறேன், மலக்குமார்களும் சலவாத் கூறுகிறாங்க அவர்கள் மீது, முஹ்மீன்களே நீங்களும் நபி மீது சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்துல தான் இந்த ஒரு ஆயத்தை இறக்குகின்றான். சுபஹானல்லாஹ். இப்போ இந்த ஷாபானுடைய மாதத்துல ரொம்ப சிறப்பும் முன்னிலையும் தாராளமாக கொடுக்க வேண்டியது இந்த ஒரு சலவாத்து தான். அப்போ சலவாத்தை நம்ம எத்தனை முறை ஓதணும், ஓதுவதற்கு பிறகு அடுத்து நம்ம என்ன ஓதணும், ஈஸியான முறையில் அதிக எண்ணிக்கையில் இந்த ஷாபானுடைய மாதத்தில் எப்படி ஈஸியாக நம்ம ஓதிடலாம் அப்படின்ற டெக்னிக்கை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நான் அனுபவத்தில் கண்டது. ஈஸியாக நம்ம ஓதி முடிச்சிடலாம். ஆனால் அதிக நன்மை இருக்குது, அதிக பலன் இருக்குது, நம்முடைய தேவை நிறைவேறும். அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து கஷ்டத்தை நீக்கி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு சலவாத்தை சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஈஸியான முறையில் எப்படி ஓதணுன்றதையும் சொல்ல போகிறேன். இந்த சலவாத்து எல்லாம் நம்ம ஓதும் போது நமக்கு என்ன கிடைக்குது தெரியுமா? அதனுடைய பலனை முத பார்த்துருவோம். இந்த துன்யாலையும் சரி ஆஹிராவிலையும் சரி நிறைய பலன்கள் கிடைக்கும். நாம் இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய துவாக்கள் நிச்சயம் கபூலாகும்னு யார் சொல்கிறது? அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்னும் சொல்ல போனால் நாம் சலவாத்தை ஓதும்போது அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அதிகமாக சலவாத்து ஓதுவதை கொண்டு எந்த ஒரு கஷ்டமும் வராது. வேலை செய்கிறவங்க இப்போ நார்மலாக வேலை செய்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையில் நம்ம செலவாத்து ஓதும்போது அந்த வேலை நமக்கு இலகுவாகும், அந்த வேலையில் நமக்கு பரக்கத் கிடைக்கும், அதிகமான நன்மை நமக்கு பெற்று தரும். அது மட்டும் இல்லாமல் தவறுகள் செய்வதிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். இந்த ஷாபானுடைய மாதத்தில் பாவத்திலிருந்து நாம் தடுத்து கொள்ளணும். அப்போ நம்ம செலவாத்து ஓதும்போது அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அந்த பாவம் செய்யாதவாறு அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். தவறு செய்வதிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பான். வேறு ஒரு தவறான சிந்தனை வராமல் இரு அல்லாஹ் தஆலா ஷைத்தானின் பிடியிலிருந்து பாதுகாத்து கொள்ளுவான். ஒவ்வொரு விஷயத்திலும் பரக்கத்து கிடைக்கும். எல்லா விதமான குடும்பத்திலையும் சரி, வீட்லேயும் சரி, கடையிலும் சரி, நம்ம தொழிலில், வேலையில், இப்படி அனைத்து விஷயத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை பொழிகிறான். பரக்கத் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சலவாத்தை ஓதாமல் இருக்கலாமா? ஒவ்வொரு முஃமினும் இந்த சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி சலவாத்தை அதிகப்படுத்தணும்னா, இந்த ஷாபானுடைய மாதத்தில் தினமும் நூறு முறை நீங்கள் சலவாத்து ஓதணும். வியாழக்கிழமை மஹரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை மஹரீப் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நீங்கள் நூறு தடவை ஓதுங்க. நீங்கள் பாதி பாதியாக கூட ஓதி முடிக்கலாம். இருபத்தி ஐந்து முறையாக பாதியாக முடிக்கலாம், இல்லை முப்பத்தி ஐந்து முறை, அடுத்து சாயங்காலம் முப்பத்தைந்து முறை, இப்படி பாதி பாதியாக முடித்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு முறை தான் ஓதுனீங்க. சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஈஸியான ஒரு சலவாத் தான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இதை ஓத தொடங்கும் போது சரி, நீங்கள் தினமும் நூறு முறை ஓதி வரும்போது மாதம் எவ்வளோ வருது தெரியுமா? மூவாயிரம் வந்து விடும். இப்போ நம்ம தினமும் நம்ம நூறு முறை ஓதும்போது மாதம் முப்பது நாட்களும் மூவாயிரம் முறை நம்ம ஓதி முடித்து வருவோம். இந்த இலகுவான வழியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எவ்வளவோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இதன் மூலம் நமக்கு கொடுப்பான். ஷாபானுடைய மாதத்தில் இவ்வளோ எண்ணிக்கையில் நம்ம ஓதும்போது அல்லாஹ் தஆலா நிச்சயம் நமக்கு கூலியை கொடுப்பான். அது மட்டும் இல்லாமல் உங்களது ஹைரான தேவைகளை, ஆசைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான்.
உங்களுக்கு சிறப்பும் நன்மையும் கிடைக்கும். இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா செல்வத்தை நமக்கு கொடுப்பான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து கொடுப்பான். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, இரவிலோ பகலிலோ, தனியாகவோ கூட்டாகவோ பகிரங்கமாகவோ செய்த அனைத்து சிறிய பெரிய பழைய புதிய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா பொறுத்து கொள்கிறான். அதிக மகத்துவம் சிறப்பும் நிறைந்த இந்த ஷாபானுடைய மாதத்துல நம்ம இதை ஓதாம இருக்கலாமா? இதனுடைய பலன் இம்மைக்கு மட்டும் இல்லை, துன்யாவுக்கு மட்டும் முடிவதில்லை, கபருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா நம்மளை தனியாக விடமாட்டான். அப்ப ஒவ்வொரு முஃமினும் இந்த விஷயத்தை விட்டுடாதீங்க. சலவாத்தை இன்ஷால்லா இதை ஓத இருபது நிமிடமே போதும். இன்ஷால்லா நானும் ஓதுறேன், இன்ஷால்லா நீங்களும் ஓதுங்க. மகான்மார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க ஒன்று, இந்த ஷாபானுடைய மாதத்தின் முழுவதுமே சரி ஆயிரம் முறை ஓதி உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்கும்போது ஒரு லட்சம் தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருகிறான் என்றும், ஒரு லட்சம் பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து கொடுப்பான் என்றும், தவறான பாதையிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை பாதுகாத்து கொள்வான் மகான்மார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிந்த அளவு இன்ஷால்லா ஆயிரம் முறை ஓதுங்க, உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு முறை ஓதுனாலும் மாதம் மூவாயிரம் முறை நம்ம ஓதி விடுறோம். இவ்வளவு இலகுவான வழி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா பாவத்தை விட்டும் தடுத்து கொண்டார்கள், எல்லா நல் அமல்களையும் அதிகப்படுத்தினாங்க இந்த மாதத்துல. பாவமே செய்யாத நபியே பாவத்திலிருந்து தடுத்து கொண்டார்கள்னா அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இன்ஷால்லா பாவத்திலிருந்து நாம் தடுத்து கொள்ளணும். கமெண்ட்ல எத்தனை முறை ஓதுறீங்க, ஓதி இப்போ நான் இந்த மாதத்தில் இவ்வளோ ஓதி முடிப்பேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ முறை நான் தினமும் ஓதுவேன் அப்படின்றதையும் இன்ஷால்லா கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்ஷால்லா உங்கள் அனைவருக்காகவும் நான் இதை வா துஆ செய்வேன். இன்ஷால்லா வெள்ளிக்கிழமை இன்ஷால்லா ஓத தொடங்க. ஷாபான் முழுவதுமே வந்து நீங்கள் ஓதி முடிங்க. நபியை கனவில் காணும் பாக்கியம் கிடைக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் சலவாத்தை ஓதிட்டு இன்ஷால்லா துஆ செய்யுங்க. வியாழக்கிழமை மகரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை மகரீப் வரைக்குமே ஓதிட்டு ஷாபான் முழுவதுமே நீங்கள் ஓதிருங்க. இன்ஷால்லா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாழ்க்கையில் பரக்கத்தை கொடுப்பான். நம்ம ஹதீஸ்லேயே பார்க்க முடியுது, வாரத்திலே சிறந்த நாட்கள் திங்கள் வியாழன் நம்ம நோன்பு வைக்கும்போது ஏராளமான நன்மைகள் இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சுருக்காங்க. நம்ம நோன்பு வைக்கும்போது சுன்னாவை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்கும். ஒன்று. இரண்டாவது, வாரங்களில் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக இந்த உலகத்தில் நாம் செய்திருந்தோம் இல்லையா, அந்த நடந்த நிகழ்வு எல்லாம் வந்து சமர்ப்பிக்கப்படும். இன்னும் சொல்லப்போனால் திங்கள் வியாழன் வந்து ரொம்பவே சிறப்பிற்குரிய ஒரு நாளாக இருக்கும், ஆதாரத்தோடு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரம் முழுவதுமே சரி நாம் செய்த நன்மையாக இருக்கட்டும் தீமையான காரியங்களாக இருக்கட்டும் அனைத்துமே வந்து சமர்ப்பிக்கப்படும் இந்த திங்கள் வியாழனில் தான். அந்த நாளில் நம்ம நோன்பு வச்சுருந்தோம் அப்படின்னா இன்ஷால்லா மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் காட்டும்போது நாம் நோன்பு வச்சுருந்தோம் அப்படின்னா மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் உன்னுடைய அடியான் உனக்காக நோன்பு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் கூறுவாங்க. பாவத்திலிருந்து தவிர்ந்து அந்த நாளில் நம்ம நோன்பு வச்சுருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அதனால் இன்ஷால்லா திங்கள் வியாழன் நோன்பு வைங்க. மற்ற நாட்களிலும் நோன்பு வைக்கலாம், ஆனால் வெள்ளிக்கிழமையில நோன்பு வைக்காதீங்க.
வெள்ளிக்கிழமை நைட்டு சகர் வச்சு சனி ஞாயிறு இரண்டு நாள் சேர்த்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நோன்பு வைங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் துஆ செய்யுங்க, உங்கள் அனைவருக்காகவும் துஆ செய்யுங்க. மறக்காமல் சலவாத்தை அதிகப்படுத்தி ஓதுங்க, துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா இதனால இன்ஷா அல்லாஹ் மற்றவங்களும் பயனடையலாம். நீங்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் அமல் செய்யும்போது அல்லாஹ் தஆலா அந்த நன்மையை கொடுப்பான். மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறீங்களே ஷேர் பண்ணுறதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அதுக்கும் உங்களுக்கு நன்மையை கொடுப்பான். அதனால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பயன்பெற மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம். அதனால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ் தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தில் இந்த அமலை நாம் அதிகம் அதிகம் செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாளை மறுமையிலே அவர்களுடன் பக்கத்திலிருந்து அவர்களுடைய சிபாரிசை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல அடியார்களாக நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா உதவி புரிவானாக. சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.